உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மூட்டு வலிக்கு தான் இன்றைக்கி ஒரு மெடிசன் தயாரிச்சிருக்கோம். அதாவது வெளிப்பிரயோகமாக பயன்படுத்தக்கூடிய அந்த மருந்து, அந்த மூட்டு வலியை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்துங்க இது. இது மூட்டு வலிக்கு எப்படியெல்லாம் இதை பயன்படுத்துகிறோன்றதை நம்ம பார்க்கலாம். இது வந்து மூட்டு வலிக்கு இப்போ நீங்களே அந்த மருந்தை வந்து வேணால் தயாரிச்சிக்கலாம். தயாரிக்கக்கூடிய மருந்து என்னென்னு நம்ம இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். அந்த வீடியோவை ஒரு shorts video தான். அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அதை எப்படி தயாரிக்கிறன்றதை. இப்போ இதில் மேலோட்டம் என்னென்னு சொல்லிடலாம். மயிலாலக்கடி, ஓட்டுத்தூள், சாம்பிராணி இதெல்லாம் பயன்படுத்தி இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதனுடைய பயன்கள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, மூட்டு வீக்கம், மூட்டு வலி, மூட்டு ஜவ்வு லூஸானது, மூட்டு விலகல், இதுக்கெல்லாம் வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். இல்லை மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணி மூட்டு வலி தாங்கவே முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல பயன் தரக்கூடியது. வயசானவங்களுக்கு நடக்க முடியாமல், மாடிப்படியில் ஏற முடியாமல், மூடு வெயிட் அதிகமானதுனால அந்த கால் மூட்டு ரெண்டு வீக்கமாக இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு அற்புதமான மருந்துங்க அது. பயன்படுத்தி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு தயார் பண்ணி பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடியது. இதை நம்ம மூட்டு வலிகளுக்கும், இப்போ நம்ம வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டால் கூட இதை வந்து பயன்படுத்தலாம். நம்ம மூட்டு வீக்கமாயிருச்சு, ஜவ்வு விலகிச்சு அப்படின்றாங்களா, அதுக்கெல்லாம் அது வந்து இதை பயன்படுத்தலாம். ஏசிஎல் ஜவ்வு கட்டாயிட்டால் கூட இதை பயன்படுத்தலாம். இதை அப்படியே பத்து போட்டு அசையாமல், காலை அசைய விடாமல் நம்ம அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா நீர் வீக்கம்லாம் வற்றி அந்த ஜவ்வெல்லாம்.